First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்னென்னா ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகில் இரு ஜாம்பவான்களாக கடந்த 20 வருடமாக வளர்ந்து வந்த விஜய், அஜித் அவர்கள் இரண்டு பேருடைய திரை வாழ்க்கை இந்த ஆண்டோடு, அதாவது 2014ஓட நிறைவு பெறுகிறது அப்படின்றது தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். 2024ஓட நிறைவு பெறுது அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன காரணம் அப்படின்ட்டு டீப்பாக பார்க்க போகிறோம். ஒன்று வந்து உங்களுக்கு தெரியும், விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டு நான் திரைப்படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒதுங்குறாரு. இப்போ ஆரம்ப காலகட்டத்திலேருந்து தமிழ் சினிமா ஆரம்பித்த காலத்துலேருந்து பாகவதர் காலத்திற்கு பிறகு பார்த்திங்கன்னா இரண்டு நபர்கள், இரண்டு நடிகர்கள் வந்து ஆதிக்கம் செலுத்தாங்க. ஒன்று வந்து இந்த பக்கம் எக்ஸ்ட்ரீமெண்ட்டாக இருக்கும், இன்னொன்று இந்த பக்கம் எக்ஸ்ட்ரீமெண்ட்டாக இருக்கும். அது எம்ஜிஆர் சிவாஜி காலத்துலேருந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. எம்ஜிஆர் அவர்கள் பார்த்திங்கன்னா ஃபைட்டு, பாட்டு அப்படி இப்படின்னு அந்த மாதிரி போயிட்டுருப்பார். சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பு, குடும்ப கதை இப்படி போயிட்டுருப்பார். இப்போ சிவாஜிக்கு ஈக்குவலாக எம்ஜிஆருக்கு ரசிகர்கள், எம்ஜிஆருக்கு ஈக்குவலாக சிவாஜி கணேசன் அவர்களுக்கும் ரசிகர்கள் இருப்பாங்க. இவர் எம்ஜிஆரா சிவாஜியா இந்த போட்டியில் தான் தமிழ் சினிமா இருந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா யார் வருவாங்க அப்படின்னா ரஜினி கமல் வந்தாங்க. இதே மாதிரி ரஜினி கமல், ரஜினியா கமலா அப்படின்னு ரஜினி ஒரு எக்ஸ்ட்ரீமெண்ட், கமல் ஒரு எக்ஸ்ட்ரீமெண்ட். சிவாஜி இதை அப்படியே கமல் அடாப்ட் பண்ணுறாரு, எம்ஜிஆர் ஸ்டைலை ரஜினி அடாப்ட் பண்ணுறாரு. அவங்கவுங்க ஸ்டைலில் போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாம்பவான்களாக இவ்வளவு நாள் திரைத்துறையில் ஒரு 30-40 வருஷம் கொடி கட்டி பறந்து இன்னும் ரஜினிகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். ஒரு பக்கம் கமலஹாசனும் இப்போ கூட படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது இதுக்கு அடுத்த ஜென்ரேஷனாக வந்தது தான் யாருன்னா பிரபு, அஜய், இது பிரபுவும் கார்த்திக்கும் வருவாங்கன்னு சொல்லி மக்கள் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் கார்த்திக் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாமல் ஷூட்டிங்க்கு வராமல் பல போங்கு வேலையை பார்த்ததுனாலையும், இந்த பக்கம் பிரபுவுக்கு நல்ல கதைகள் அமையாதனாலையும் ரெண்டு பேருமே மார்க்கெட் அவுட்டு, அந்த ஜோடி முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அஜித், அதுக்கப்புறம் சிம்பு தனுஷ், இப்படிலாம் ரெண்டு பேர் ஜோடி போட்டே பேரலாக போயிட்டே இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்பு தனுஷ் இதில் பார்த்தீங்கன்னா சிம்பு அவுட்டு. சிம்பு தனுஷோட அளவுக்கு சிம்பு வளரலை, இருந்தாலும் சிம்புக்கு ஒரு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க, தனுஷுக்கு ஒரு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க. இது அடுத்த ஜென்ரேஷன். அதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் தான் இந்த விஜய் அஜித் அப்படின்றது ரொம்ப தீ பிடிச்சி எம்ஜிஆர் சிவாஜிக்கு ரஜினி கமலுக்கு எப்படி ரசிகர்கள் தீ பிடித்து இருந்தார்களோ அதே போல் இந்த பக்கம் எக்ஸ்ட்ரீம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய், இந்த பக்கம் அஜித் தலை அப்படின்ற பேர்லையும் தளபதின்ற பேர்லையும் பயங்கரமாக போயிட்டு இருந்தது. இந்த 20 வருஷமாக பீக்கில் போயிட்டு இருந்தது. இதில் என்ன ஆகுது அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் வந்து புகழ் போதையை நோக்கி சிலர் போவாங்க. ஏன்னா சில பேர் வந்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்தால் போதும் அப்படின்ற மாதிரியான, வாழ்ந்தால் போதும், நிம்மதியாக இருந்தால் போதும், போதும் பணமும் போதும் பதவியும் போதும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த புகழ் போதை இருக்குல்ல, அதிகார போதைன்னு ஒன்று இருக்கும். இந்த அதிகார போதையில் போனவங்க தன்னையே இழந்துருவாங்க. அவர்களுக்கு எதையுமே இந்த உலகத்தில் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. கடைசியில் அவர்கள் எப்படி சாகுறாங்கன்னே தெரியாத அவர்களுக்கு ஒரே போதை என்னன்னா டிஜிபி சல்யூட் அடிக்கணும், ஏன்னா அப்படி காரில் போனால் எங்கே போனாலும் மரியாதை இறங்குது, காவல்துறை மரியாதை, இந்த மரியாதை, அந்தஸ்து இப்படின்னு ஒரு மண்டைக்கு போதையை ஏற்றிக்கிட்டு வாழக்கூடிய நபர்கள் சில பேர் இருப்பாங்க. அதில் ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா பலரும் இருக்காங்க. அதில் ஒரு ஜெயலலிதா அவர்கள் கூட எடுத்துக்கலாம். அந்த அம்மையார் வந்து விவரம் தெரிந்து அவர் முதலமைச்சர் ஆனதுலேருந்து அவர் வாழ்க்கையை இழந்து விட்டார், சொந்த வாழ்க்கையை இழந்துட்டார். அவர் திருமணமும் இல்லை, குழந்தை குட்டியும் இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு நல்லது பொல்லது ஒரு இப்போ நீங்கள் ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் பெண்மணி ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணு கூட சனிக்கிழமை ஆனால் ஒரு அவுட்டிங்கு, ஃபேமிலியோட ஒரு டூரு, ஒரு வெளிநாட்டு டூரு, ஒரு நல்ல டின்னர், நாலு விதவிதமான இடத்துல போய் உட்காந்து சாப்பிட்டோம், விதவிதமான அட்மாஸ்ஃபியர் அனுபவித்தோம், விதவிதமான உடைகளை போய் தேர்வு செய்கிறோம். நீங்கள் வந்து பொதுவாக நீங்கள் பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடை உடுத்துவதை விட உடையை தேர்வு செய்வதற்கு தான் நிறைய நேரத்தை செலவு பண்ணுவாங்க. இப்போ ஒரு துணி எடுக்க போகிறாங்கன்னா 10 கடை ஏறி இறங்கி 500 துணியை பார்த்துட்டு ஒரு 5 துணியை எடுப்பாங்க, சரியா? அதுதான் அவர்களுக்கு இன்ட்ரெஸ்டே தவிர அந்த துணியை உடுத்துவது மட்டும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அந்த மாதிரி சாதாரண விஷயங்களை கூட எல்லாவற்றையும் இழந்தவர் ஜெயலலிதா. அதிகாரத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அவர் வந்து இந்த பவர் politics, politics பவர் இதுக்காக மட்டுமே வாழ்ந்து மறைந்து விட்டார். ஸோ இந்த மாதிரி ஆசைப்படுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உலகத்தில் யாரோடையும் மக்களோட ஒட்ட மாட்டாங்க. இயற்கையை ரசிக்கிறது, இல்லை வெளியே போகிறது, 4 இடங்களுக்கு போகிறது, 4 நபர்களை பார்ப்பது, 4 உணவை சாப்பிடுவது, 4 ஊர்களுக்கு போய் மக்களை பார்ப்பது, 4 பேரோட பழகுறது, இது எல்லாத்தையுமே இழந்துருவாங்க. இந்த அதிகாரத்தை மட்டுமே, அதிகார போதையில் இருப்பதை மட்டுமே விரும்புபவர்கள் இதெல்லாம் விட்டுருவாங்க. அந்த மாதிரி அதிகார போதையை விரும்புபவர் தான் விஜய். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அஜித் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சன்னியாச வாழ்க்கை, ஒரு நடிகர் பீக்கில் இருக்கார். அவருக்கு இன்றைக்கும் பிஸ்னஸ் இருக்குது, 100 கோடி 200 கோடி. விஜய்க்கு என்ன பிஸ்னஸ் இருக்கோ அதுக்கு இணையாகவும் சில இடங்களில் அதற்கு அதிகமான பிஸ்னஸ் கூட அஜித்துக்கு இருக்குது. ஆனால் அஜித் மெல்ல மெல்ல கடந்த 5, 7, 8 ஆண்டுகளாக, ஒரு 10 ஆண்டுகள்னு கூட சொல்லலாம், திரைத்துறையை விட்டு மெல்ல விலக ஆரம்பித்து விட்டார். ஏன் விலக ஆரம்பித்தார் அப்படின்னா அவர் போதும் என்ற மனம் அவருக்கு வந்து விட்டது. புரியுதா? இதுதான் ஒரு சந்நியாச நிலை. அதாவது போதும், என்ன பீக்கில் இருந்துட்டோம், அனுபவிச்சிட்டோம், ரசிகர்களை பார்த்துட்டோம், ஏன்னா எல்லா பவரை பார்த்துட்டோம், எல்லாத்தையும் பார்த்துட்டோம், போதும், இனி நமக்கு பிடித்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வோம், திரைத்துறை நமக்கு தேவையில்லை அப்படின்னு அஜித் நினச்சிட்டாரு. இருந்தாலும் உடனடியாக பண ரீதியாக வருமானத்தை டப்புன்னு இழக்க முடியாது. அதே நேரத்தில் எல்லாத்தையும் டக்குன்னு இழந்துட்டு போயிட முடியாது இல்லையா? ஸோ அந்த நிலையில் என்ன பண்ணுறாருன்னா, இங்கே இருந்தால் நமக்கு இடைஞ்சல் இருக்கும் இந்தியாவிலன்ட்டு வெளிநாட்டில் போய் பைக் ரேஸ் போகிறது, வெளிநாடுகளில் சுற்றுறது, பல மனிதர்களை சந்திக்கிறது, தனக்கு பிடித்த வாழ்க்கையை வாழ துவங்கி விட்டார் அஜித். இன்றைக்கி நேரத்தில் 10 வருஷமாக. ஆனால் திரைத்துறை அவரை விடலை. அவருக்கு பெரிய பிஸ்னஸ் இருக்குது, 100 கோடி 200 கோடி பிஸ்னஸ் இருக்கிறதுனால அவரை பல தயாரிப்பாளர்கள் துரத்தி கொண்டே இருக்கிறார்கள், பல நிறுவனங்கள் துரத்தி கொண்டிருக்கு, ரசிகர்கள் துரத்தி கொண்டிருக்கிறாங்க. அதை விஜயே இது அஜித்தே ஓப்பனாக சொல்கிறாரு, நான் அஜித் வாழ்க வாழ்கன்றே, நீ எப்போ வாழ போகிற அப்படின்னு. இதுதான் அஜித்தோட விஷயம். ஆனால் விஜயோட விஷயம் வேறு. விஜய் இன்னும் கடைசி வரை ரசிகர்களை வைத்து தான் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல அமர்ந்துக்கிறணும், இந்த அதிகாரத்தை காமிச்சு ஒரு பவர் சென்டரை கேப்சர் பண்ணணும் அப்படின்றது விஜயோடைய ஒரு எண்ணமாக இருக்குது. ஆனால் அஜித் அதெல்லாம் தூக்கி போட்டு 10 வருஷம் ஆச்சு. அவர் அரசியலுக்கு வரமாட்டார், மண்ணாங்கட்டிக்கு வரமாட்டார். ஸோ அந்த மாதிரி அவர் வந்து வேறு ட்ராக்கு நிம்மதியாக வாழ வேண்டும், போதுமென்ற மனமே பொன்சை மருந்துன்ற மாதிரி நம்ம சம்பாரித்த வரைக்கும் போதும், இப்போ வருமானம் இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு படத்தில் நடிக்கலாம், அப்படி வர்ற வரைக்கும் போதும், நம்ம மார்க்கெட்டில் ரேஸில் நம்ம இருக்கோன்றதை விட்டு வெளியில் வந்துடுவோம், நம்ம யாருக்கும் போட்டி கிடையாது, நமக்கும் யாரும் போட்டி கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு போயிட்டார் அஜித். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க, இவங்க போட்ட அறிக்கை இப்போ இந்த படத்தை எடுக்கிறார். எந்த படத்தைனா இப்போ வந்து தற்போது கடந்த 2 நாட்களுக்கு முன்பு ரிலீஸ் ஆகி வந்து விடாமுயற்சி அப்படின்ற படத்தில் நடிச்சிருக்கார். இந்த விடாமுயற்சின்ற படம் பார்த்திங்கன்னா ஒரு ஆங்கில படத்தோட தழுவல் அப்படின்றது தற்போது தெரியுது. இப்போ இந்த இயக்குனர் வந்து போய் கதை சொல்கிறாரு. இந்த இயக்குனர் வந்து ஒரு லீடிங் இயக்குனர், பல வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர்லாம் கிடையாது, ஆவரேஜாக சில படங்களை கொடுத்து கொண்டிருந்தவர். அஜித் இந்த நபரை ஏன் செலக்ட் பண்ணுறாரு அப்படிங்கும் போதே நிறையா பேருக்கு சந்தேகம் வந்தது. நிறைய லீடிங் டைரக்டர்ஸ் இருக்காங்க, அதே மாதிரி தற்போது வளர்ந்து வரக்கூடிய மிகப்பெரிய டைரக்டர்லாம் இருக்காங்க, இப்போ மெகா ஹிட் கொடுக்கக்கூடிய அளவுக்கான டைரக்டர்லாம் இருக்கும்போது இந்த நபரை ஏன் செலக்ட் பண்ணுறாருன்ற ஒரு சந்தேகம் இருந்தது. ஏன்னு கேட்டிங்க, அது இப்போ தான் தெரிய வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சப்ப கதை, அதாவது விஜய் அஜித்தை ரசிப்பவர்கள் அஜித்தை ஒரு ஹீரோவாகவும் எல்லாத்தையும் வந்து பிளாஸ்ட் பண்ணி ஒரு ஹீரோயிசத்தை நிலைநாட்டக்கூடியவர் தான் அஜித். அஜித்ன்றது தான் அவரோட ரசிகர்களோட இது. இப்போ நம்மளே படம் பார்க்கணுன்னா அஜித்னா இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு, எதெல்லாம் அஜித்துக்கு நல்லா இருக்குமோ அதை பூரா தட்டி விட்டுட்டு எதெல்லாம் நல்லா இருக்காதோ, எதெல்லாம் கழுவி கழுவி ஊற்றுவாங்களோ, எதெல்லாம் வீக்காக இருக்குமோ அதை வைத்து ஒரு படம் எடுத்திருக்காரு அஜித். ஸோ இயக்குனர் தான் அப்படி கெடுத்துட்டாரு அப்படின்னு பார்த்தா இயக்குனர் தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் சொன்ன கதையே வேறு, ஆனால் அஜித் வந்து ஒரு ஆங்கில படம் ஸ்டைலில் இருக்கலாம்னு சொல்லி ஒரு ஆங்கில படத்தோட ரெஃபரன்ஸை கொடுத்து அந்த படத்தின் அடிப்படையில் திரைக்கதை எழுத சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இயக்குனர் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து அவருக்கு இயக்குனருக்கு நெருங்கியவர்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணாங்கன்னா, இந்த திரைக்கதை வரும்போது என்னென்னா, விஜய் ஒரு ஹீரோ, ஏன்னா ஹீரோ பொண்டாட்டியே கூட்டிகிட்டு ஓடிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கதையை ஒரு சூப்பர் ஹீரோவாக இருக்கக்கூடிய அஜித்துக்கு வைக்கலாமா ஏன்னா அப்படின்ற ஒரு கேள்வி எழும். அது மாதிரி இப்போ வந்தவன் விஜய் டிவியில் வந்தவன் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருந்தவன்லாம் போட்டு விஜய் அஜித்தை வந்து அடித்து நொறுக்குவது போலும், அஜித் அடி வாங்கிட்டே இருக்கும்போது ஒரு சூப்பரான ஹீரோ, மாஸ் ஹீரோ வந்து அடி வாங்க விட்டுக்கிட்டே இருக்காங்க, பொண்டாட்டி ஓடி போச்சு, என்னென்ன நெகட்டிவ் பாயிண்ட்லாம் இருக்கோ வைக்கக்கூடாதோ அதை பூரா அந்த படத்தில் வச்சு எடுத்திருக்கீங்க அப்படிங்கும்போது இயக்குனர் தரப்பு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சொன்ன கதை வேறு, அவர் வந்து இந்த மாதிரி இருந்தால் போதும் எனக்கு, இதை நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் என்னை சூப்பர் ஹீரோவாக காட்ட வேணாம், இந்த ஓப்பனிங்கு பில்டப்பு பீலா இது எதுவுமே விட வேணாம் சார், இது வந்து சப்பையாக இருக்குது சார், இது போட்டால் அஜித் சார் படமா அப்படின்னு கேட்பாங்க, படமும் எப்படி சார் ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்கன்னு நான் சொல்கிறேங்க, நீங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு அஜித் சொன்னதாகவும், ஸோ எதற்காக இந்த படத்தை எடுத்து முடிச்சிட்டாங்க, படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. இது ஃப்ளாப் ஆகும்னு தெரிஞ்சது தான். எதற்காக இப்படி செய்திருக்கிறார் என்றால், ஏன்னா திரைத்துறையை விட்டு மெல்ல மெல்ல விலகிக்கின்ற அஜித் இனி நம்மளை யாரும் தேடி வரக்கூடாது, தேடி வந்தால் இதுதான் நிலைமை, நீ என்னை போட்டு டார்ச்சர் கொடுக்குற, எனக்கு கால்ச்சிட்டு கொடு கொடுன்னு சொல்லி வந்தேன்னா இந்த மாதிரி கதையை தான் நான் நடிப்பேன் பரவாயில்லையான்றப்ப ஆட்டோமேட்டிக்காக ப்ரொடியூசர்ஸ் போயிடுவாங்க. ஏன்னா 100 கோடி 200 கோடி பணத்தை போட்டு அஜித்திட்ட போய் இப்போ பணத்தை இழக்கிறதுக்காக போவாங்க, அஜித்தை வச்சு சம்பாதிக்கிறதுக்கு தான் போவாங்க. ஆனால் அஜித் வந்து திரைத்துறையை விட்டு விலகினாலும் அவரை பலரும் டார்ச்சர் செய்வதனால என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி போங்க அவர் படத்தை கொடுத்து ப்ரொடியூசரையும் ஒழிச்சு கட்டி ஓடுங்கன்றார். ரைட்டா? அதே மாதிரி ரசிகர்களும் போயிருங்க, என்னை வேண்டாம், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், ஏன்னா நான் நடித்த படங்களை பார்த்தீர்கள், ஆதரவுக்கு நன்றி, இனிமேல் வந்து நான் வந்து இப்படி படத்தில் தான் அடிப்பேன், தயவுசெய்து அதை சொல்லாமல் சொல்கிறேன், நீங்கள் போங்க, உங்கள் போய் புள்ளக்குட்டியில் படிக்க வைங்க, போய் வேலையை பாருங்கள் அப்படின்ற மனநிலையில் தான் அஜித் இருக்கிறார். எனவே அஜித் ரசிகர்கள் பிற்காலத்தில் அஜித்தை வைத்து எதாவது பண்ணணும்னு நினச்சாலோ, இல்லை அவர் அரசியலுக்கு வருவார், இந்த மன்றம் பயங்கரமாக வரும்னு நினச்சாங்கன்னா அது நிச்சயமாக தோல்வியில் தான் முடியும் அப்படின்றத அஜித் வந்து ஓப்பனாகவே டிக்ளேர் பண்ணுறாரு. அதுக்காக தான் படத்தில் நடிக்காமல் 2-3 வருஷம் தன்னை மறக்கடிக்கிறார். அவர் தன்னை வந்து மக்கள் நினைக்க வேண்டும் என்று ஒரு வேலையாக செய்வாங்க, ஆனால் மறக்கடித்து கொண்டிருக்கிறார் அஜித் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையில் பார்க்கப்படுது. இன்னொரு விஷயமும் இருக்குது. நீங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமலஹாசன்லாம் எனக்கு தெரிஞ்சு 30-40 வருஷமாக அரசியலுக்கெலாம் நம்ம நிச்சயமாக வர மாட்டோம். என் மன்றம் வந்து ரசிகர் மன்றம் கிடையாது, அது வந்து பொதுநல மன்றம்னு சொல்லி ரத்த தானம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த கமலஹாசன் ஒரு நாள் திடீர்னு அரசியலில் குதிக்கலையா? இந்த மாதிரி காலம் நேரமும் இறைவனும் அந்த கட்டளையிட்டால், அப்படி ஒரு வாழ்க்கை அவருக்கு வந்தால் அஜித் வந்து படத்தில் அது அரசியலுக்கு வருவதை யாராலும் தவிர்க்க முடியாது. அதுவும் இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. அவரே இல்லைன்னு சொன்னாலும், அவரே வரமாட்டேன்னு சொன்னாலும் அஜித் ஒரு நாள் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா மனித வாழ்க்கை எப்போது எங்கு எப்படி எதற்கு மாறும்னே சொல்ல முடியாது. ஸோ அதுவும் ஒரு வாய்ப்பு இருந்தால் கூட, ஆனால் அஜித்தோடைய தற்போதைய மனநிலை என்னென்னா, ஏன்ட்ட வராதிங்க, என் படத்தை பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையை வீணாக்காதீங்க, போய் புலகுட்டியை படிக்க வச்சு வேலையை பாருங்கன்றது தான் அஜித்தோடைய தற்போதைய இந்த படத்தில், ஏன்னா விடாமுயற்சி படத்தோடைய ரிசல்ட்டாக இருக்குது. இதை தான் அஜித் சொல்ல வராரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நீ ப்ரொடியூசர்ஸ் தேடி போனீங்கனாலும் உங்களுக்கு அழிவு தான், படம் போங்கா போயிடும் அப்படின்றத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இல்லை அஜித்தா பார்த்து மீண்டும் திரும்பி அவராக அழைத்து ஏதாவது படம் பண்ணார்னா அது வெற்றி படமாக அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதற்காகத்தான் லீடிங் டைரக்டர்ஸை கூப்பிட்டு இந்த மாதிரி படத்தை இயக்க சொன்னால் இயக்க மாட்டாங்க. ஏன்னா மொக்கையாக இப்படி எடுத்து அவனோட கேரியரும் போயிடும். அதனால தான் இந்த டைரக்டரை இயக்குனரை கூப்பிட்டு இந்த படத்தை கொடுத்துருக்காரு. ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் இயக்குனர் கிடையாது, ஒரு நல்ல இயக்குனராக அவருக்கு தெரிஞ்சிருக்காரு. அதனால் இவர் அழிஞ்சாலும் பரவாயில்லைன்னு சொல்லி அவரை வச்சு ட்ரையல் பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.